வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு தோட்டம் ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதுவும் பார்த்திங்கன்னா வருமானம் வந்திருக்கக்கூடிய ஒரு தோட்டங்க. நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். இந்த இடத்து பார்த்திங்கன்னா மொத்தமாகவே இரண்டு ஏக்கர் தாங்க இருக்குது. நிறையா நண்பர்கள் ஒரு ஏக்கர் இரண்டு ஏக்கரில் இருந்தால் சொல்லணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ போடுறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிணறு சர்வீஸ் எல்லாமே இருக்குதுங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் தான் இருக்குது. அதுவும் பார்த்திங்கன்னா தார் ரோட்டு மேலேயே உங்களுக்கு இந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்த சுற்றியுமே உங்களுக்கு விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. அதனால இந்த இடத்துலையும் நீங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செலவு பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா மட்டும் போதும். சொட்டு நீர் பாசனத்துலேருந்து எல்லாமே இங்கே பார்த்திங்கன்னா இவங்க ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. நடுவில் நடுவில் தென்னை மரங்களும் வச்சுருக்காங்க. மற்றது எல்லாமே பார்த்திங்கன்னா பூ விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க இந்த இடத்துல. செம்பருத்தி, அது போக மற்ற நிறையா வகையான பூக்கள்லாம் இங்கே விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்க. கிணறு சர்வீஸோடு இந்த இடம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. தார் ரோட்டு மேலேயே இந்த இடம் இருக்குது. மொத்தமாக இரண்டு ஏக்கர் தாங்க இருக்குது. மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், தார் ரோடு ஃபேஸிங்கில் இந்த இடம் வருதுங்க. இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பார்த்திங்கன்னா பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. நல்லா வருமானம் வந்துருக்கக்கூடிய ஒரு பூமியாகவும் இருக்குதுங்க. இந்த ஏரியாலெல்லாம் பார்த்திங்கன்னா லேண்டோட வேல்யூலாம் ஏறிட்டு வருது. இது பார்த்திங்கன்னா லோ பட்ஜெட்டில் வந்துருக்குது. ஒரு ஏக்கர் பதினாலு லட்சம் சொல்கிறாங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குதுங்க. பூந்தோட்டமாக இருக்குது ஃபுல்லாகவே. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் தாங்க இந்த இடம் அமைஞ்சிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வத்தலகுண்டு அப்படிங்கிற ஏரியாவுக்கு பக்கத்தில் இந்த இடம் வருதுங்க. மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. ஒரு ஏக்கரோட விலை பதினாலு லட்சம். கிணறு சர்வீஸோடு இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்த பற்றின மேலும் விவரங்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு கீழே பாருங்கள். மோருன்ட்டு குட்டி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை அப்படி இல்லாட்டி ஒரு ஏக்கர் பதினாலு லட்சம்ட்டு டைட்டில் இருக்கும். அதை தொட்டிங்கன்னா உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் ஓப்பன் ஆகும். அதில் உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த இடத்த பற்றின முழு விவரங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. ஒரு ஏக்கர் பதினாலு லட்சம் திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்குதுங்க, வத்தலகுண்டு பக்கத்தில். மொத்தமாக இரண்டு ஏக்கர் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவில் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே.